Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நான்கு விஷயங்கள் பார்க்க போகிறோம். நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் nirmalasitharaman அவர்கள், அடுத்தது மோடியின் இப்போ ரீசண்டாக அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருகிறார், சவுத் இந்தியா வருகிறார், அது ஏன்? இப்போ அடுத்து என்ன அவருடைய சுற்றுப்பயணம் என்ன? மூன்றாவது, annamalaiயின் அடுத்தடுத்த வீடியோக்கள் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு. அடுத்து கொஞ்சம் நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி. இந்த நாளும் பார்க்க போகிறோம். முதல்ல நிர்மலா சீதாராமன் எதற்காக வராங்க அப்படின்னா, வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரீ ராமனுக்கு, குழந்தை ராமருக்கு பிராண பிரதிஷ்டை, அவருடைய கோவிலிலே விக்கிரகங்கள் பிராண பிரதிஷ்டை செய்யப்படுகின்றன. அதை நேரடி ஒளிபரப்பு செய்கிறது நம்முடைய அந்த ட்ரஸ்ட். அதை மக்களுடன் அமர்ந்து கண்டு களிப்பதற்காக நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகிறார். காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவிலில் இருந்து பொதுமக்களோடு, அதாவது இந்த அரசாட்சிக்கு, அதாவது இந்த அரசுக்கு வருவதற்கு முன் நான் ஒரு சாதாரண பிரஜை, இதற்கு பிறகும் நான் ஒரு சாதாரண பிரஜை என்று மக்களுக்கு உணர்த்துவதற்காக மக்களோடு மக்களாக அமர்ந்து அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை கண்டு களிக்கப் போகிறார் நிர்மலா சீதாராமன். இது பலவிதமான அமைச்சர்கள் செய்யக்கூடியதல்ல, ஒரு சில அமைச்சர்களே செய்யக்கூடியது. அதுவும் பிஜேபியில் இருக்கும் அமைச்சர்கள் தான் இதை அதிகம் செய்கிறார்கள். இது முதல் நிகழ்ச்சி. ரெண்டாவது, மோடியினுடைய அதிவேக சுற்றுப்பயணம். நம்ம பார்த்துருப்போம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடின்னு ஞாபகம், ஆந்திராவில் ஹைதராபாத்தில் ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அந்த மீட்டிங்கில் மோடியும் அமித்ஷாவும் எடுத்த முடிவு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்னாடி, ஏன் ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி சொல்லணும்னா, சவுத் ஈஸ்ட் அப்படிங்கிறத விட நார்த் ஈஸ்ட் பாலிசி அப்படின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அடிக்கடி கிழக்கு முகம் நோக்கி செல்வது, அதை பலப்படுத்துவது.
அப்படின்னு. அந்த ஹைதராபாத் மீட்டிங்கில் ஒரு முடிவு எடுக்கப்பட்டது, சவுத் ஈஸ்ட் சவுத் பாலிசி அப்படின்னு. அந்த சவுத் பாலிசி அப்படின்னா சவுத்தில் இருக்கக்கூடிய இந்த நாலு ஸ்டேட் மெயினாக Andhra cum Telangana, Kerala, Karnataka, Tamil Nadu including Pondicherry, இதில் அதிகமான கவனத்தை செலுத்துவது அப்படின்னு. இப்போ கர்நாடகா லோக்கல் எலெக்ஷன் முடிஞ்சிடுத்து, இருந்தாலுமே இந்த நாலு ஸ்டேட்லேயும் bjp வளர வேண்டும், அதற்கான ஆயத்த பணிகளை நாம் செய்ய வேண்டும், அதற்காக வலுப்பெற்ற பூத் கமிட்டிகளை உண்டாக்க வேண்டும். அதாவது நம்ம செந்தில் கவுண்டமணி ஜோக் மாதிரி தான், எந்த இடமா இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய விசேஷங்கள் அவர்கள் மக்களை வந்து ரீச் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு பிரதிஷ்டை, ஒரு உத்வேகம் அவர்களுக்குள். அந்த பாணியில் இப்போ நம்மளுக்கு சவுத் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அதனால் மோடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு வந்தார். இங்கே வந்து ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்றார். அடுத்தது கேரளா சென்று அங்கிருந்து நம்முடைய அழகாக இருக்கக்கூடிய இலக்கை லக்க லட்சத்தீவுகள் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு விசிட் பண்ணார். அதனால் லட்சத்தீவுகளில் அலை வந்ததோ இல்லையோ, ஒரு பெரும் அலையை இந்த உலகத்திற்கே அது ஏற்படுத்தி விட்டதுன்னு சொல்லலாம் மாலத்தீவுகளுக்கு. அதனுடைய விவரம் அப்புறம் பார்ப்போம். பிறகு அவர் டெல்லி சென்றவர் திரும்பவும் இரண்டு நாள் முன்னாடி கேரளா வந்தார். கேரளா வந்து அங்கு சுற்றுப்பயணம் செய்யும் போது கேரளா கோவிலில், அதாவது குருவாயூரப்பன் கோவிலுக்கு போனார். குருவாயூரப்பன் கோவிலுக்கு யார் சென்றாலும் எதுவரை செல்ல முடியுமோ அதுவரையில்தான் அவரும் சென்றார்.
और दर्शन किए। आपको बता दें कि प्रधानमंत्री नरेंद्र मोदी दो दिन के आंध्र और केरल के दौरे पर हैं, जहां सुबह उन्होंने केरल के गुरुवायूर मंदिर में पूजा अर्चना की और इसके बाद उन्होंने त्रिप्रयार श्री राम रामास्वामी मंदिर में हैं, जहां पर वो पूजा और दर्शन उन्होंने किए हैं।
மற்றவர்கள் என்ன உடை அணிந்து செல்ல வேண்டுமோ அந்த உடை மட்டுமே அணிந்து குருவாயூரப்பன் கோவிலுக்கு சென்றார். மற்றவர்கள் என்ன கைங்கரியம் செய்ய முடியுமோ அந்த கைங்கரியம் மட்டுமே மோடியும் சென்றார். எந்த விதமான டீவியேஷனும் கிடையாது. அதை நாம் உணர வேண்டும், மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறாங்க இஷ்டத்துக்கு, இல்லையா? நீ போகிற இடத்துக்கு நான் போக முடியுமா? உள்ளே போய் கடவுளை தொட முடியுமா? ஆராதனை பண்ண முடியுமா? யாராலேயும் முடியாது. எப்படி முடியும்? ஒவ்வொருத்தரால் ஒன்று ஒன்று செய்ய முடியுமா? ம் இப்போ ஃபினான்ஸில் நம்ம பேங்க்குக்கு போகிறோம், பேங்க்குக்குள்ளே கேஷியர் உட்காந்துருக்கார் செக்ஷன். நானும் பேங்க்கில் தான் ஒர்க் பண்ணுறேன்னு எல்லாரும் உள்ளுக்குள்ளே கேஷியர் செக்ஷன் போயிட முடியுமா? அவருடைய அனுமதி இல்லாமல் போக முடியாது. அந்த மாதிரி தான் அவருடைய அனுமதித்தாலுமே அங்கே அன்னைக்கு யார் உட்காரணுமோ அவங்க தான். அதே மாதிரி அங்கே யார் பூஜை பண்ணணுமோ அவங்க தான் இருக்க முடியும், மற்றவர்களால் செய்ய முடியாது.
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அங்கே தான் பூஜை செய்கிறார் அப்படிங்கிறதுனால குருவாயூரப்பன் டெம்பிளில் பூஜை செய்கிறவர் ஸ்ரீரங்கம் டெம்பிளுக்கு வந்து செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதை போன்று மோடி என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் நாமெல்லாம் என்ன செய்ய முடியுமோ ஒரு தனி மனிதனாக அதைத்தான் மோடி குருவாயூரப்பன் கோவிலுக்கு சென்று இந்த உலகத்திற்கு பறைசாற்றினார். அடுத்தது அவர் போனது ஒரு சிறு நிகழ்ச்சி, கல்யாண நிகழ்ச்சி. அந்த கல்யாண நிகழ்ச்சி நமக்கு தெரியும். சுரேஷ் கோபி அவருடைய இல்ல திருமண விழாவிற்கு போயிருந்தார், மகளுடைய திருமண விழாவிற்கு. அங்கே அவரை வந்து பார்ப்பதற்காக திரு மோகன்லாலும் திரு மம்முட்டியும் மற்றவர்களும் திரை பிரபலங்களும் மற்ற பிரபலங்களும் வந்து மோடியை சந்தித்தனர். இது கேரளாவிலேயே ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. வரக்கூடிய தேர்தலில் எந்த இடத்துல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும், எந்த இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணினா இன்னும் கொஞ்சம் ஓட்டு வரும். எல்லாமே பாலிடிக்ஸ் தான் சுவாமி. எந்த இடமா இருந்தாலும் எங்கே சென்றாலும் யார் பேசினாலும் பொலிட்டீஷியன் பேசினா அது பாலிடிக்ஸ் தான், சரியா? அதில் நம்ம நாட்டுக்கு என்ன நன்மை, நமக்கு என்ன நன்மை தான் நம்ம பார்க்கணும். இந்த நாடு முக்கியம், அடுத்தது நம்முடைய தேசம் முக்கியம். அதாவது இந்திய நாடு, தமிழ்நாடு. இந்த மோடி திரும்பவும் தமிழகத்துக்கு வர்றார். அதாவது நாளை பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் இருக்கிறார். நம்முடைய அமைச்சர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கேலோ இந்தியா அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறார். அதை நம்முடைய evening around five o'clock தமிழ்நாட்டிற்கு வரும் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அந்த துவக்க விழாவில் கலந்து கொள்கிறார். அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும். அந்த துவக்க விழா நேரு விளையாட்டு அரங்கில் நடக்கிறது. அதில் கலந்து கொள்கிறார். அதில் கலந்து கொண்டு விட்டு இரவு இங்கேயே தங்குகிறார். தங்கிட்டு காலம் காத்தால around eight o'clock nine o'clock கிளம்பி ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்று ஸ்ரீரங்கம் பெருமாளை தரிசிக்கிறார். ஸ்ரீரங்கம் பெருமாளை நாமெல்லாம் எங்கே போய் தரிசிக்க முடியுமோ அப்படித்தான் மோடியும் தரிசிப்பார். அவ்வளோதான் போக முடியும். அவரால் மட்டும் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறதுனால, ஏன்னா நார்த் இந்தியாவில் வேறு மாதிரி, சவுத் இந்தியாவில் வேறு மாதிரி. நார்த் இந்தியாவில் யார் போனாலும் கடவுளை தொட்டு வணங்கலாம், கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணலாம், திருமஞ்சனம் பண்ணலாம். அது சவுத் இந்தியாவில் நடக்காது. சவுத் இந்தியாவில் நடக்கிறதுக்கு பேர் அதே மாதிரி ஒரு கோவில் நடந்ததுன்னா அது கும்பாபிஷேகம். நார்த் இந்தியாவில் அது வேறு மாதிரி பிராண பிரதிஷ்டை அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கு இடம் ஒன்று ஒன்று வேறுபடுறது இல்லையா? ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு வேறுபடுறது, ஊருக்கு ஊர் வேறுபடுறது. மொழி தமிழ் மொழி தான் நம்ம பேசுகிறோம். நான் மதுரையில் ஒரு மொழி, கோயம்புத்தூரில் ஒரு மொழி, சென்னையில் ஒரு மொழி பேசுகிறோமா இல்லையா? அதே மாதிரி தான் மதுரை செல்லும் நம்முடைய பாரத பிரதமர் அங்கிருந்து ராமேஸ்வரம் செல்கிறார். ராமேஸ்வரத்தில் இரவு தங்கிவிட்டு காலையில் எழுந்து அங்கே கடற்கரையில் குளித்துவிட்டு ராமநாத சுவாமியை தரிசி தரிசித்துவிட்டு அங்கு நடக்கும் சிற்சில பூஜைகளில் கலந்து கொண்டு விட்டு அவர் கிளம்பி இருபத்தி ரெண்டாம் தேதிக்காக மதுரை வந்து மதுரையிலிருந்து டெல்லி புறப்படுகிறார். இதுதான் மோடியினுடைய இங்கே வந்துட்டு போகக்கூடிய வருகையினுடைய சிறப்பு. இதில் எதற்காக வருகிறார்? ஆமாம், பாலிடிக்ஸ் தான். எல்லாரும் பண்ணுறது பாலிடிக்ஸ் தானே. நான் ஒரு சில கட்சியை கூடவே வச்சிருப்பேன், ஆனால் அவங்க பேர் எப்படி இருந்தாலுமே சமத்துவம்னு சொல்லக்கூடியதும் பாலிடிக்ஸ் தானே. அப்போ இவர் செய்கிறது பாலிடிக்ஸ் தான், தப்பு கிடையாது இல்லையா? அப்படிப்பட்ட மோடியை நாம் வரவேற்போம். ஏன்னா இன்னைக்கு இந்துக்களுக்குன்னு இருக்கிறது சொல்லிக்கொள்ளும்படியாக இருக்கக்கூடிய கட்சி இன்று வரையில் பாரதிய ஜனதா கட்சி தான். அதனால் நாம் இந்து என்பதை பெருமை கொள்வோம். அந்த அவரை பாரத பிரதமரை, நம்முடைய பாரத பிரதமர் யாராக இருந்தாலும் இன்றைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்வோம். இதற்கு அடுத்தது முக்கியமான விஷயம் அண்ணாமலை. அண்ணாமலையினாலே இப்பெல்லாம் அதிரடின்னு ஆயிடுத்து. அது அண்ணாமலை போய் துக்ளக் விழாவில் பேசினாலும் சரி, அண்ணாமலை பாத யாத்திரை போனாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு அதிரடி கிளப்பக்கூடியதாக. ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் போகிற போது அந்த இடத்திற்கு ஏற்றபடி பேசக்கூடியவர் அண்ணாமலை. நான் போய் வேற ஒரு சமூகத்தில் போய் இந்து மக்களை, இந்து பண்டிகைகளை அல்லது இந்து திருமண இதுவை கொச்சப்படுத்துவேன்னு அண்ணாமலை ஒரு இடத்துக்கு இன்னொரு இடம் மாற்றி பேசுவதில்லை. யூனிவர்சிட்டிக்கு போனால் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும்தான் பேசுவார். அப்படிப்பட்ட அவருடைய இப்பொழுது ரீசெண்டாக வந்திருக்கக்கூடியது மூன்றாவது வீடியோ என்று ஆடியோ இன்னைக்கு வெளியாக இருக்குது. இரண்டு ஆடியோ நம்ம முன்னாடியே கேட்டிருப்போம். இது மூன்றாவது ஆடியோவும் ஒரே நபர், மூன்று இடத்தில் மூன்று ஆடியோ, ஒரு நபர் மட்டும் மூன்றாவது முறையாகவும் திரும்பவே வருகிறார். அந்த ஆடியோ நீங்கள் கட்டாயம் கேட்கணும். பல விஷயங்கள் இந்த ஆடியோ எடுத்து பகிரப் போகிறது. நாம் அதை பார்க்க போகிறோம். அண்ணாமலையினுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் ஏற்படுத்தக்கூடிய பதற்றம், அது யாருக்கு பதற்றம்? மெயினாக டிஎம்கேக்கு தானே. டிஎம்கே பற்றி தானே அவர் சொல்கிறாரு. அதனால டிஎம்கேக்குள்ள பதக்கம் பதற்றம். ஆனால் இது இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவுடையும் ஒரு மாதிரி இருக்குது. அவர்களுடைய அமைதி சொல்லனா துயரமாக இருக்கிறது. அவர்கள் எதை பற்றியும் பேச முடியாத நிலையில் இருக்கிறார். சப்போர்ட்டும் பண்ண முடியல, அப்போஸும் பண்ண முடியல, அவங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியல, ஒன்றுமே புரியல. அப்படிப்பட்டவனுடைய சூழ்நிலை இன்னைக்கு டிஎம்கேக்கு இருக்குன்னு ஏடிஎம்கேக்கு அந்த சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டார் அண்ணாமலை. இரவு பகலாக எப்படி மோடி உழைக்கிறாரோ அதை போன்று இரவு பகலாக உழைப்பதில் இன்றளவும் கண் துஞ்சாது உழைக்கக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்னா நிச்சயமாக அது அண்ணாமலை என்று நாம் உறுதியாக கூறலாம். அந்த அளவிற்கு நம்ம அண்ணாமலையினுடைய இப்போ ரீசெண்டாக ஒரு ஆறு மாதம் சுற்றுப்பயணம் மட்டுமல்ல, மற்ற இடத்துலையும் அவருடைய வேலை செய்யும் திறனையும் எடுத்து சொல்லும் பக்குவமும் பாங்கையும் நாம் பார்த்திருப்போம். இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய பதினோரு பன்னெண்டு ஆடியோ இருக்குன்னு சொல்றாரு. அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்?
அதை உங்களோடு சேர்ந்து நானும் காத்திருக்கிறேன் விளைவு பார்ப்பதற்கு. அடுத்தது முக்கியமாக இது லோக்கல் பாலிட்டிக்ஸ் பார்த்தோம். மெயினாக இன்னொரு பாலிட்டிக்ஸு, நமக்கு என்றைக்குமே உறவாக இருக்கக்கூடியவர்கள் ரஷ்யாவும் ஈரானும். இந்த ரஷ்யா கூட உறவாக இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம என்றைக்குமே யாருக்குமே நாம் என்று யாரையுமே, அதாவது இன்றைய bjp ஆட்சியிலே யாரையும் வேண்டாம் என்று சொல்வதில் இல்லை. அவர்கள் விரோதிகளானால் ஆகிவிட்டு போகட்டும், அவ்வளோதான். அந்த மாதிரி பாகிஸ்தான் நம்மை விரோதியாகவும், சைனா நம்மை விரோதியாகவும், தற்போது மாலத்தீவும் நம்மை விரோதியாகவும் பார்க்கிறது. அதே போன்று இந்த ஈரானில் இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஈரானின் கடற்கரை. அது ஒரு அருமையான கடற்கரை. அந்த கடற்கரையில் இருக்கக்கூடிய துறைமுகம் வர்த்தக துறைமுகமாக இன்று இந்தியா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஈரானோடு ஒப்பந்தம் போட்டு அந்த துறைமுகம் வர்த்தக துறைமுகமாக இந்தியாவுக்கு வந்ததனால் ரஷ்யாவுக்கு மிக எளிதாக பொருள்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். ஜெய்சங்கர் போயிட்டு வந்து எப்படி மோடி இங்கே வந்துட்டு போனான்னா ஒரு வெடி வெடிக்கிறதோ அந்த மாதிரி ஜெய்சங்கர் ஈரானுக்கு போனால் உடனே பாகிஸ்தானில் ஒரு வெடி. அவர்களுக்கு வெடி வெடிக்கலைனாலும் பீதியை கலக்கக்கூடிய கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இது அமைந்திருக்கிறது. இந்த ஜெய்சங்கருடைய நம்முடைய மினிஸ்டர் பாரத பிரதமருக்கு என்றென்றும் ஒத்துணையாக ஒத்துமையாக அவருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியவராகத்தான் அனைத்து மினிஸ்டர்களும் இருக்காங்க, மந்திரிகளும். அதனால தான் அந்த வண்டி ஒழுங்காக ஓடிட்டு இருக்கு. ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் கேட்கல அப்படின்னா ஒழுங்காக ஓடவே ஓடாது. இந்த சூழ்நிலையில் இதற்கு அடுத்து என்ன நடக்க போகிறது, நம்ம அடுத்த காணொலியில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். பாரத் ஜோடோ நியாய யாத்திரை. இந்த நியாய யாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே எனக்கு என்ன நியாயம் கெட்டு போச்சு, எதற்கு இங்கே நியாயம் கேட்க வரணும் அப்படின்னு அந்த இண்டி கூட்டணியிலே இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியே மேடமே கேட்டு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த கலக்கம் எப்படி அப்படிங்கிறது அடுத்தடுத்த காணொலிகள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.